தினமும் அன்றாடம் நம்ம பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு தினமும் மலர் சாற்றணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும், பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர்கள் சூட்டும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர் வைக்காமல் சுவாமி கும்பிடலாமா, பூஜை செய்யலாமா கூடாதா, இப்படி பல கேள்விகள் குழப்பமும் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. பூஜை அறையில் சுவாமி படங்களை அலங்காரம் செய்த பின்பு பூஜைகளை துவங்குவது அப்படிங்கிறது பெரும்பாலான குடும்பத்தில் வழக்கமாகவே இருந்து வருது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த மலர் வைப்பது அவசியமான ஒன்றா? மலர் இல்லாத சூழ்நிலையில் என்ன செய்யலாம்? மலர் வைக்கும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறைவன் படங்களுக்கு பூ வைக்காமல் சிலருக்கு பூஜை செய்யவே பிடிக்கவே பிடிக்காது. மலர்கள் இல்லாமல் அந்த பூஜைகள் நிறைவடைவது அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படி சுவாமி படங்களுக்கு பூக்கள் வைத்து தான் வழிபட வேண்டுமா? பூ இல்லைன்னா என்ன செய்வது? சுவாமி படங்களுக்கு மலர்கள் சாற்றி அதற்கு பின்பு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கே. புஷ்பம் இல்லைன்னா என்ன பண்ணுவது அப்படிங்கிறதுக்கான தீர்வு தான் இந்த பதிவு. சில சமயம் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட பூ இருக்காது, வெளியில போய் வாங்கிட்டு வர சூழ்நிலையும் சில நேரத்தில் இருக்காது. அப்படி வெளியில செல்ல போய் வாங்கிட்டு வர சூழல் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக பூஜை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.